பாத்திரத்தில் சோறு எடுத்து அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி எதுக்கு கிண்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு சாதம் செய்கிறதுக்கு. அரிசி வந்து ஒன்றோடு ஒன்று வந்து சோறு ஒட்டிக்காமல் இருக்க தான் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கிண்டி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு சைடு ஒதுக்கி வச்சுக்கலாம். அடுத்து பூண்டு சாதம் செய்யக்கு வந்து பூண்டை வந்து நல்லா சதைச்சி வச்சுருக்கேன். நல்லா சதைச்சி வச்சாதான் எண்ணெயில் நல்லா வதக்கும் போது முறுமுறுனாகும். அது காஞ்ச மிளகாயும் நல்லா வந்து சின்ன சின்ன துண்டாட்டு வெட்டி வச்சுருக்கேன். இனி வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அது பாத்திரத்தை வச்சிடலாம். வந்து நல்லா காஞ்சாச்சு. நான் இப்போ எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, சன்ஃப்ளவர் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். சன்ஃப்ளவர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், ஏன்னா முறுமுறுன்னு ஆகணும்ல. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் அடுத்தது தட்டி வச்சுருந்த பூண்டும் மிளகும் போட்டுக்கலாம். உங்களுக்கு சவுண்டு கேட்க நல்லாவே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உங்களுக்கு சவுண்டு கேட்குது பாருங்கள், எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம தட்டி வச்சிருக்கிற பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை போட்டாச்சு. இனி கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் முறு முறுன்னு ஆகட்டு. நல்லா பார்த்தாவே தெரியும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா முறு முறுன்னு ஆகணும். அதுக்கு கூட வந்து நம்ம தட்டி வச்சுக்கிற காஞ்ச மிளகாயும் கூட போட்டுக்கலாம். நல்லா கிண்டி கொடுக்கலாம். நல்லா முறு முறுன்னு ஆகட்டு. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்க. நம்ம கிண்டி வதக்கி கொடுக்க கொடுக்க நல்ல வாசனை எடுக்குது, பூண்டு வாசனை. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிண்டி கொடுக்கலாம். சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே நல்லா முறுமுறுன்னு ஆயாச்சு. இப்போ வந்து எதுக்கு தனிமாக எடுத்து வச்சிருக்கோம்னா, சூடு ஆறக்கு. சூடு ஆறி முடிஞ்ச பிறகு தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ மிக்சி ஜாரை வந்து நல்லா தொடச்சிக்கலாம், ஈரமாக இருக்குது. ஆறிடுச்சு. இனி வந்து மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் எடுத்து வச்சாச்சு. நல்லா அரைச்சிடுச்சு. அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ உள்ளி போட்டாச்சு. நம்ம பூண்டு எல்லாமே வதக்குன அதே சட்டியில தான் இப்போ உள்ளியும் போட்டு வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உள்ளியை போட்டுக்கலாம். உள்ளியை போட்டு நல்லா முறுமுறுன்னு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி உள்ளி வந்து நல்லா வதங்கி முடிஞ்சாச்சு. இனி வந்து தக்காளியை தட்டிக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கட்டு எல்லோ மஞ்சள் பொடியும் போட்டு எல்லோ உப்பும் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சி எல்லாமே சோத்துல தட்டி நல்லா விரசியாச்சு. பாருங்க, பூண்டு சாதம் மணக்க மணக்க பூண்டு சாதம் ரெடி ஆயாச்சு. யாருக்கெல்லாம் பூண்டு சாதம் பிடிக்குமோ அவங்க எல்லாரும்.